Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
விதையை ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக கொடுக்கும்போது அந்த கஷ்டம், அந்த பஞ்சம், அந்த குறைவு தீரும் என்கிற காரியத்திலே அபார விசுவாசம் உண்டாகிறது. அதுதான் அந்த பெண்ணுக்கு உண்டாகுது. கர்த்தர் நல்லவர் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக பொருளாதார செழிப்பை குறித்த சத்தியங்களை நான் போதித்து வருகிறேன். இதை பல்வேறு பகுதிகளாக நாம் பார்த்து வருகிறோம். இப்பொழுது 4ஆம் பகுதியில் இருக்கிறோம். இங்கே பெருக்கத்தை குறித்து பார்த்து வருகிறோம். இன்க்ரீஸ், பெருக்கம் என்பதை குறித்து பார்த்து வருகிறோம். பொருளாதார ரீதியிலே எப்படி பெருக்கம் தேவனுடைய விருப்பமாக இருப்பது மட்டுமல்லாமல் அதற்கு தேவன் வழிமுறைகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். எப்படி பெருகுவது என்பதை குறித்து இங்கே போதித்து வருகிறேன். பெருகுவது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. பெருக்கத்தின் தேவன் அவர். ஆகவே நாம் பெருகும்படியாக அவர் விரும்புகிறார். எந்த அளவுக்கு நாம் பெருகும்படியாக அவர் விரும்புகிறார் என்பதை உபாகமம் 1:11 நாம் மிகவும் அருமையாய் காண முடிகிறது. இந்த வசனத்தை நான் ஒவ்வொரு முறையும் வாசித்து வருகிறேன். கடந்த சில வாரங்களாக மறுபடியும் வாசிக்கிறேன். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஏற்கனவே இப்படி வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாராம், 1000 மடங்கு நீங்கள் அதிகமாக வேண்டும் என்று. அதன்படி இவர்கள் அதிகமாகி 1000 மடங்கல்ல பல்லாயிரம் மடங்கு பெருகி இருக்கிறார்கள். அப்பேற்பட்ட ஜனங்களை நோக்கி இது போதாது, இங்கேருந்து இன்னுமே திரும்பவும் 1000 மடங்கு பெருகுங்கள்ங்கிறது போல அவர் சொல்லுகிறார். தேவன் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணபடியே ஆசீர்வதிப்பாராக என்று. அப்போ என்ன வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது? வெறும் கரெக்டாக 1000 மடங்கு பெருகுவார்கள் என்பதல்ல, பெருகிக் கொண்டே இருப்பார்கள், அளவற்ற விதத்தில் பெருகிக் கொண்டே இருப்பார்கள் என்பது தான் 1000 மடங்கு என்கிற ஒரு எக்ஸ்பிரஷன், ஒரு சிம்பாலிக் எக்ஸ்பிரஷனை யூஸ் பண்ணி அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே கர்த்தர் அளவற்ற எல்கையற்ற தேவன், எல்கையற்ற அன்பு, அளவற்ற அன்பு அவருக்கு இருக்கிறது. அவர் தம்முடைய பிள்ளைகளாகிய நம்மை அவர் பார்க்கும்போது அவர் பெருக வேணும் என்று சொல்லுகிறார். அதற்கும் அளவே அவர் வைக்கிறதில்லை. நம்முடைய விசுவாசத்தின்படி நாம் பெருகலாம். நாம் எந்த அளவு அதில் மனதை வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் பெருகலாம். நம்முடைய விசுவாசத்தின்படி பெருக்கம் நமக்கு ஏற்பட முடியும் என்பதுதான் வேதவசனத்தின் சத்தியமாயிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பெருகுவது எப்படி என்பதற்கு சில வழிமுறைகளையும் வைத்திருக்கிறார். பெருக்கத்திற்கு வழி என்ன? விதைப்பு அறுப்பு என்கிற பிரமாணம் தான் வழி. அது கர்த்தர் உண்டு பண்ணின வழி. ஆகவே தான் இந்த விதைப்பு அறுப்பு என்கிற பிரமாணத்தை குறித்து நான் போதித்து வருகிறேன். விதைப்பு குறித்து அறுப்பை குறித்து வேதவசனம் என்ன சொல்லுகிறது என்பதை குறித்து நான் உங்களுக்கு எடுத்து காட்டி வந்து கொண்டிருக்கிறேன். இதில் சில காரியங்கள் ஏற்கனவே சொன்னார். முக்கியமான காரியங்கள் என்ன? விதைப்பு அறுப்புன்னு வரும்போது என்ன அர்த்தம்?
எல்லாமே விதையில தான் ஆரம்பிக்கிறது. எனக்கு இன்றைக்கி ஒன்றும் இல்லைனாலும் விதை வடிவில் எல்லாம் இருக்கிறது. அந்த விதையை வைத்து நான் நாளைக்கு எல்லாவற்றையும் உருவாக்கலாம். ரெண்டாவது, எனக்கு எதிர்காலத்துக்கு என்னவெல்லாம் வேண்டுமோ அதை இன்றைக்கு என்னிடத்தில் இருக்கிற ஒன்றை வைத்து நான் எதிர்காலத்துக்கு உருவாக்க முடியும். மூன்றாவது, இந்த விதைப்பு அறுப்புங்கிற பிரமாணத்தை தேவன் ஏற்படுத்தினது காரணமே என்னன்னா, எனக்கு நம்பிக்கையும் உற்சாகமும் பரவசத்தையும் ஏற்படுத்த முடியாது. என் வாழ்க்கை வந்து அப்படியே டல்லாக இருக்கக்கூடாது, டிப்ரெஸ்டாக இருக்கக்கூடாது, நம்பிக்கை இழந்து நான் வாழக்கூடாது. நான் ஒரு பரவசத்தோடு ஒவ்வொரு நாளையும் எதிர்பார்க்க வேண்டும், உற்சாகத்தோடு நான் வாழ வேண்டும், எதிர்பார்ப்போடு நான் வாழ வேண்டும். இந்த பரவசத்தையும் எதிர்பார்ப்பையும் வாழ்க்கையை குறித்த ஒரு நம்பிக்கை, நாளைக்கு பெரிய காரியங்கள் நடக்கப் போகிறது என்பது குறித்த நம்பிக்கையை எனக்கு ஊட்டும்படியாகவே தான் விதைப்பு அறுப்பு என்கிற பிரமாணம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. விதைப்பு அறுப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டா ஒருத்தனுக்கு நோவாவின் காலத்தில் இருந்தது போல் பூமி பாழடைஞ்சு கிடைக்கிற ஒரு வாழ்க்கையை பார்த்தால் கூட அவனுக்கு வந்து நம்பிக்கை இழக்க முடியாது. ஏன்னா அவனுக்கு தெரியும், இங்கேருந்து ஆரம்பிச்சு நம்ம பெரிய ஆள் ஆகலாம், கொஞ்சம் இருந்தால் போதும், விதை இருந்தால் போதும், விதையை வச்சு பூமியை நிரப்பிடலான்னு தெரியும். ஆகவே இந்த விதைப்பு அறுப்பை குறித்து இன்னும் சில காரியங்களை நாம் கவனிப்போம். அதில் சில காரியங்கள் ஏற்கனவே சொல்லிட்டு வர்றேன், தொடர்ந்து சொல்லுகிறேன். பாருங்கள், பணத்தை பொறுத்தவரையில் நீங்கள் பொருளாதாரத்தில் பெருக வேண்டும் என்று சொன்னால், பொருளாதார ரீதியில் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், பணத்தை ஒரு விதையைப் போல நாம் எண்ணி அதை விதையைப் போல விதைத்தால்தான் அதில் பெருக்கம் ஏற்பட முடியும் என்று சொன்னேன். ஆகவே 1000 மடங்கு அதிகமாவது அல்லது பெருகுவது என்பது உங்களுடைய தீர்மானத்தை பொறுத்தது. நீங்கள் எதை அறிந்திருக்கிறீர்கள், என்ன விசுவாசிக்கிறீர்கள், எதை செய்ய போகிறீர்கள், என்ன தீர்மானித்திருக்கிறீர்கள், எப்படி வாழ வேண்டும் என்று நீங்கள் தீர்மானித்திருக்கிறீர்கள் என்பதை பொறுத்து தான் அது இருக்கிறது. 1000 மடங்கு பெருக வேண்டும் என்று கர்த்தர் எப்போ விரும்பிட்டார், இன்னைக்கு இல்லை. உங்களை உண்டாக்குறதுக்கு முன்பதாகவே அவர் அப்படி விரும்பி தான் உண்டாக்கி இருக்கிறார். ஆகவே இன்னைக்கு ஆண்டவரே ஆண்டவரேன்னு கத்தி பிரயோஜனம் இல்லை. ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னை குறித்த என்னுடைய சித்தத்தையும் நோக்கத்தையும் என்னுடைய அன்பையும் என்னுடைய மகிமையும் என்னுடைய வல்லமையும் என்னுடைய மீட்பையும் நீ விளங்கி கொள்ள வேண்டும், என்னுடைய நோக்கங்களை நீ விளங்கி கொள்ள வேண்டும். ஆண்டவர் உங்களுக்கு வந்து இன்றைக்கு பெருக்கத்தை நான் ஏற்படுத்தி தரேன்னு சொல்ல, அவர் என்ன சொல்கிறாரு, பெருக்கத்துக்காக சில பிரமாணங்கள் இந்த பூமியில் வைத்திருக்கிறேன், அதை நீ அறிந்து கொண்டு சத்தியத்தை அறிந்து சத்தியம் உன்னை விடுதலை ஆக்கட்டும், தரித்திரத்திலிருந்து விடுதலை ஆக்கட்டும், இல்லாமையிலிருந்து விடுதலை ஆக்கட்டும், பற்றாக்குறையிலிருந்து விடுதலை ஆக்கட்டும், இவைகளெல்லாம் இருந்து விடுதலையாக்கி வறட்சியிலிருந்து விடுதலையாக்கி நிறைவுக்குள் உன்னை நடத்தட்டும். அவை சத்தியத்தை அறிந்து கொள் என்று சொல்லுகிறார். அப்போ 1000 மடங்கு அதிகமாகுது என்பது இப்போ கர்த்தரிடத்தில் இல்லை. கர்த்தர் சொல்றார், அது உன்னிடத்தில் இருக்கிறது, நீ அதை விரும்புகிறாயா? அதை குறித்த சத்தியங்களை அறிந்திருக்கிறாயா? நான் உனக்கென்று ஏற்படுத்தி வைத்திருக்கிற விதைப்பும் அறுப்பும் என்கிற ஒரு பிரமாணம், அந்த வழியை நீ அறிந்திருக்கிறாயா? அதன்படி நீ பெருக முடியுமா? அதை வைத்துக்கொண்டு நீ முன்னேற முடியுமா? அருமையானவர்களே, நான் சொல்லுகிறேன், 1000 மடங்கு பெருகுவது என்பது நம்முடைய கையில் இருக்குது. ஏன்? நம்முடைய கையில் தான் காசு இருக்குது, நம்முடைய கையில் தான் வருமானம் இருக்கிறது. கொஞ்சமோ பெருசோ நம்முடைய கையில் விதை இருக்கிறது. கொஞ்சமாக இருந்தால் கூட அது விதைங்க. நம்முடைய கையில் விதை இருக்கிறது. இதை வச்சு நாம் என்ன பண்ண போகிறோம்? பணத்தை நாம் எப்படி பார்க்கிறோம், அதை பற்றி என்ன செய்கிறோம், நாம் எப்படி கொடுக்கிறோம், எப்படி விதைக்கிறோம், எப்படி இதை புரிந்து கொள்கிறோம், எந்த கண்ணோட்டத்தோடு இந்த பணத்தை நாம் காண்கிறோம் என்பதை பொறுத்து தான் நாம் பெருக போகிறோமா இல்லை குறைய போகிறோமாங்கிறது இருக்கிறது. அருமையானவர்களே, சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். கர்த்தர் நீங்கள் பெருக வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் உங்களுடைய தீர்மானத்தை பொறுத்து தான் அது இருக்குது. நீங்கள் இன்றைக்கு ஆம் நான் பெருக வேணும் என கர்த்தர் என்னை பெருக விரும்புகிறார், நான் பெருக வேணும் என்ற கர்த்தர் அதுக்குன்னே வழிமுறைகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். நான் இப்பொழுது இருக்கிற நிலையில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி இருந்தேன்னா என்னுடைய அறியாமையினால் நான் இப்படி இருக்கிறேன் ஒழிய, ஏதோ I am not a victim of circumstances, ஏதோ சூழ்நிலையில் சிக்கி தவித்து கொண்டில்லை. சூழ்நிலைகள் என்னை விட பெருசு இல்லை. நான் சூழ்நிலையில காட்டிலும் பெரியவன். சூழ்நிலையை காட்டிலும் பெரிய தேவன் ஒருவர் இருக்கிறார். சூழ்நிலையில காட்டிலும் பெரிய பிரமாணங்கள் இருக்கிறது. பாருங்க, புவி ஈர்ப்பு பிரமாணம்னு இருக்குது. அப்படியே பூமியை நோக்கி ஒரு ஈர்ப்பு சக்தி கிரியை செய்து கொண்டிருக்கிறதுன்னு அர்த்தம். அப்புறம் எப்படி பிளேன் பறக்குது? பிளேன் எப்படி பறக்குதுன்னா, இந்த பூமியை நோக்கி ஈர்ப்பு சக்தி கிரியை செய்தாலும் அந்த ஈர்ப்பு சக்தியும் மீறி ஒரு பிளேன் லோட் ஆஃப் பீப்புள், அதாவது ஒரு பிளேன் நிறைய 300-400 பேரை சுமந்து கொண்டு அவருடைய பொட்டி படுக்கையெல்லாம் சுமந்து கொண்டு மேலே பறக்கக்கூடிய அதை காட்டிலும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பிரமாணத்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள், லா ஆஃப் லிஃப்ட். இதனால தான் பிளேன் பறக்குது பாருங்க. அப்போ வாழ்க்கை அப்படி தான் இருக்கணும். எல்லாம் கீழே நோக்கி தான் அங்கே போயிட்டு இருக்குது. புவி ஈர்ப்பு அப்படியே இழுத்துருது. எங்கே போனாலும் இந்த வறுமைக்கு தான் திருப்பி வரணுங்கிறார் ஒருத்தர் பேசும்போது பாருங்க. சொல்கிறாரு, எப்படி ஏறினாலும் கடைசியில் கீழே தான் வரணும். ஏன்னா அந்த புவி ஈர்ப்பு மாதிரி சக்தி அப்படியே இந்த வறுமை இல்லாமைங்கிறது அப்படியே பிடிச்சி இழுத்துருதுங்கிறாரு. நான் சொல்லுகிறேன், அதை காட்டிலும் ஒரு பெரிய பிரமாணத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்களை தூக்குறதுக்காக வைத்திருக்கிறார், உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்காக வைத்திருக்கிறார். இதை அறிந்து கொள்ள வேண்டும் அருமையானவர்களே. ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும். நான் முன்னேறப் போகிறேன், கர்த்தருடைய பிரமாணத்தை எடுத்து அதை கை கொண்டு அதன் வழியாக நான் முன்னேற போகிறேன்னு சொல்லி விதைப்பு அறுப்புங்கிற பிரமாணத்தை புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் கையில் தான் இருக்க பணம், நீங்கள் தான் அதை எடுத்து விதைக்கணும். அதன் மூலமாக தான் நீங்கள் பெருக முடியும். இது மற்றவங்களை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. வேறு யாரும் உங்களுக்கு பெருக்கத்தை ஏற்படுத்த முடியாது அல்லது பெருக்கத்தை தடை செய்யவும் முடியாது. ஏனென்றால் உங்கள் விதைகள் வந்து உங்கள் கையில் தான் இருக்குது, அவங்க கையில் இல்லை விதை. நீங்கள் தான் விதைக்கணும். உங்கள் விசுவாசம் தான் தேவை. உங்கள் கை திறக்கணும், நீங்கள் விதைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது பெருக முடியும். இன்னொரு காரியம், இந்த விதையை குறித்து, பணத்தை விதைத்து விதையாக எண்ணி அதை பாவித்து அதை உபயோகப்படுத்தும் போது எப்படி பெருக்கம் ஏற்படுகிறது என்பதை குறித்து இன்னொரு காரியம் என்னன்னு சொன்னால், உங்களுக்கு உங்களுடைய விதை ஏற்படுத்துகிற அந்த அறுவடையை எவரும் தடை செய்ய முடியாது. இது விதையை குறித்த ஒரு அற்புதமான ஒரு சத்தியம். விதை வந்து ஆங்கிலத்தில் சொல்ல போனால் it commands and harvest for you. விதை என்கிறது ஒரு நிலத்தில் போய் விழுந்த உடனே அந்த நிலம் வந்து உங்களுக்காக சில காரியங்களை முளைப்பிக்கும்படியாக கட்டளையே கொடுக்கிறதாம். அந்த அளவுக்கு அந்த விதைக்குள்ளே இருக்குது பாருங்க சக்தி. அந்த விதையை நீங்கள் கையில் வச்சிருக்கிற வரைக்கும் ஒன்றும் செய்யாது, ஷெல்ஃபில் வச்சிருக்கிற வரைக்கும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, வேறு எங்கே வச்சாலும் பிரயோஜனம் இல்லை. அந்த விதை வந்து நிலத்திலே வைக்கப்படும்படியாக உண்டாக்கப்பட்ட விதை. நிலம் வந்து இந்த விதையை பெற்று பல மடங்கு திரும்ப தரும்படியாக உண்டாக்கப்பட்டிருக்கிற நிலம். ஆகவே தான் விவசாயி எல்லாம் பாருங்கள், நல்ல படிப்பு இல்லைனாலும் நல்லா புரிஞ்சு வச்சுருக்காங்க. பெரிய படிப்பாளியாக விஞ்ஞானி கிடையாது விவசாயி, ஒரு சாதாரண மனுஷன் தான். ஆனால் அந்த விவசாயிக்கு தெரியுது, இந்த நிலத்துக்கு நான் முதல்ல கொடுக்க வேண்டும், கொடுக்கும்போது அந்த நிலம் எனக்கு திருப்பி கொடுக்கும். அவன் வந்து நிலம் எனக்கு கொடுக்கட்டும் பார்க்கலாம், அப்புறம் நான் கொடுக்கலன்னு சொல்ல, கொடுத்தா தான் கொடுக்குன்றது அவனுக்கு விளங்குகிறது பாருங்கள். ஆனால் அநேக கிறிஸ்தவர்களுக்கு இன்றைக்கு விளங்குவது கிடையாது. அப்போ உங்களுடைய விதை, உங்களுடைய பணம், அந்த பணம் எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு? விதை எப்படி நிலத்தில் போடப்படும்படியாக விதைக்கும்படியாக கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அப்படியே உங்களுக்கு இருக்கிற பணமும் ஒரு விதையாக நீங்கள் எண்ண வேண்டும். உங்களுக்கு ஒரு வருமானம் வருது, உங்களுக்கு வருமானம் வரும்போது அநேகருக்கு இதுதான் விளங்கலை பாருங்கள். அவங்க வருமானத்தை என்ன நினைக்கிறாங்க, நம்ம சாப்பாட்டுக்கு காசு இதுன்னு. தப்பு. வேதவசனத்தை அதுதான் புரிந்து கொள்ள வேணும். வேதவசனம் என்ன சொல்லுது? இதில் புசிப்புக்கு ஆகாரமும் விதைக்கிறதுக்கு விதையும் இருக்கிறது என்று சொல்லுகிறது. அப்போ விதைக்கிற விதையாக கொஞ்சம் பணமும் புசிக்கிறதுக்கு ஆகாரத்தை கொண்டு வரத்துக்கு கொஞ்சம் பணமும் உபயோகப்படுத்தப்பட வேண்டுமா? திட்டவட்டமாக வேதத்தில் பார்த்தீங்கன்னா சொல்லப்படுகிறது, நம்முடைய வருமானத்தில் 10% தசம பாகமாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லி, 90% வேணுமானால் நான் சாப்பிடலாம், ஆனால் அதில் 10% நான் எடுத்து வைக்க வேணும். ஏனென்று சொன்னால் கர்த்தருக்கென்று அதை நான் கொடுக்க வேண்டும், தசம பாகமாக நான் அதை செலுத்த வேண்டும். ஏன் அதை செலுத்த வேண்டும்? சிலர் நினைக்கிறாங்க, பாருங்கள் கர்த்தர் நம்ம சப்போர்ட்டு தேவைப்படுது அவருக்கு, கர்த்தர் பாவம் ஏழை போல் இருக்குது, நம்ம வீட்டிலேருந்தெல்லாம் 10% கலெக்ட் பண்ணி அவர் காசு சேர்க்குறாரு அப்படின்னு. கர்த்தர் பாருங்கள், உங்களை நம்ம எல்லாரையும் சேர்த்து போட்டு எல்லார் பணத்தையும் எண்ணுனா கூட அவ்வளோ அவ்வளோ தேராது பாருங்கள். அவ்வளோ அவ்வளோ பெரிய பணக்காரர் அவர், ஐஸ்வர்யத்திலும் மகா ஐஸ்வர்யர் அவர், ஐஸ்வர்ய சம்மன்னர் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆகவே கர்த்தருக்கு நம்முடைய பணம் தேவையில்லைங்க. இப்படி நினைக்கிற வரைக்கும் நம்ம வந்து முன்னேறவே முடியாது. நான் தான் கர்த்தருக்கு உதவி செய்கிறேன்னா ஒருத்தர் சொல்கிறாரு, கர்த்தருக்கு நம்ம ஒத்தாசையாக இருக்கணும் அப்படிங்கிறார். கர்த்தர் தான் நமக்கு ஒத்தாசையாக இருக்கிறாரு. நான் கர்த்தருக்கு ஒத்தாசையாக இல்லை, நீங்கள் கர்த்தருக்கு ஒத்தாசையாக இல்லை. கர்த்தர் நமக்கு எல்லா ஒத்தாசையும் பண்ணுகிறார். சம்பாதிக்கிற 100% காசும் கர்த்தரிடத்திலிருந்து வந்தது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். நான் ஒன்றும் கொண்டாடல, இதெல்லாம் கர்த்தருடைய செயல். கர்த்தர் கொடுக்கிறார். நான் விதைக்கிறேன், நீர் பாய்ச்சுகிறேன், விளைச்சலை அவர் உண்டு பண்ணுகிறார் என்று வேதவசனம் கூறுகிறது. ஆகவே நல்லா சிந்தித்து பார்க்க வேணும். 10% விதையாக பாவிக்க சொல்கிறாரு, 90% நீ சாப்பாடாக வச்சுக்கோ அப்படிங்கிறார். அப்போ 10% விதை என்று சொன்னால் இந்த சாப்பாட்டுக்காக இருக்கிற பணத்திலே நான் கவனம் செலுத்துகிறதை காட்டிலும் இந்த விதையாக இருக்கிற பணத்தில் தான் அதிகம் கவனத்தை செலுத்தணும். ஏன்னு சொல்கிறேன், இந்த சாப்பாட்டுக்காக நான் வைத்திருக்கிற பணம் புசிப்புக்கு ஆகாரம் அப்படின்னு சொல்லியிருக்குது. அந்த பணம் எனக்கு இன்றைக்கி வயிறு நிரப்புது அல்லது இந்த மாதம் வயிறு நிரப்புது. ஆனால் இந்த விதை ரொம்ப முக்கியம் அதை காட்டிலும். ஏன் என்று சொன்னால் இதுதான் என்னுடைய எதிர்காலம். ஆகவே தான் சிலர் பாருங்கள், வெறும் 10% தான் தான் சொல்லியிருக்குது பைபிளில், தசம பாகமாக. ஆனால் காணிக்கைகளை பற்றியும் வேதம் சொல்லுது. அது என்னென்னா இதுக்கும் மேற்பட்ட விதத்தில் தருகிறது. சிலர் இதை நல்லா புரிந்து கொள்ளும்போது 10% நான் கொடுக்குறேன், இது விதை, இது என்னுடைய எதிர்காலம், எதிர்காலம் இந்த விதையிலிருந்து நிர்ணயிக்கப்படுகிறது என்பதை புரிந்து கொள்கிறார்கள். புரிந்து கொண்ட உடனே அவங்க என்ன நினைக்கிறாங்க, அப்போ இதுதான் என்னுடைய எதிர்காலம்னு சொன்னால் இதில் நான் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தினா என்னுடைய எதிர்காலம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமே, இன்னும் வளமானதாக இருக்குமே. ஆகவே நான் ஏன் 10% தரணும், 20% தர்றேன், அல்லது 30% தர்றேன், 50% தர்றேன். நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், இந்த உலகத்தில் சில பெரும் பணக்காரர்கள்லாம் 90% பணத்தை கர்த்தருடைய ஊழியத்துக்கென்று கொடுக்கிறார்களாம். சில உலகத்தின் சில பகுதிகளில் சிலருடைய சாட்சியை கேட்டால் ஆச்சரியமாக இருக்குது. 10% வச்சு அவ்வளோ பெரிய பணக்காரராக இருக்காங்க, 90% கர்த்தருடைய ஊழியத்துக்கென்று அவர்கள் விதைக்கிறார்களாம். அவங்களுக்கு என்ன ஒரு பெரிய நம்பிக்கைன்னா, விதை தான் என்னுடைய எதிர்காலம், விதை தான் எனக்கு ஃப்யூச்சரை கொடுக்குதுன்னு சொன்னால் நான் சாப்பிட்றதை காட்டிலும் விதையில் நான் அதிகம் கவனம் செலுத்த வேணும், ஏன்னா அதை பொறுத்து தான் என்னுடைய எதிர்காலம் இருக்க போகிறது என்பதை அவர்கள் கண்டு கொண்டார்கள். இந்த விதை வந்து ஒரு ஹார்வெஸ்ட்டை கமாண்ட் பண்ணுது, ஒரு அறுவடையை எனக்காக கட்டளையிடுகிறது. அதான் அங்கே முக்கியம் பாருங்க. உங்கள் விதை உங்களுக்காக கட்டளையிடும் அறுவடையை எவரும் தடுத்து நிறுத்த முடியாது. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த விதைகள் அவைகள். அப்போ ஒரு மனுஷன் அதை புரிந்து கொள்ளும்போது கொடுக்கறத பற்றி ஒரு எக்ஸைட்மெண்ட் வந்துடுது அவனுக்கு. ஏதோ சபையில் காசு கேட்குறாங்க அப்படின்னு சிலர் கொடுக்குறாங்க. சிலர் என்ன நினச்சிருக்காங்க, நம்ம எல்லாம் பாவம் ஒன்றும் ஓடாது அப்படிங்கிறதுனால கொடுக்குறாங்க. சிலர் என்ன நினச்சிருக்காங்க, கர்த்தருக்கு ஏதோ நம்மளுக்கு இவ்வளோ செஞ்சுருக்காரு, நம்ம ஏதோ கொஞ்சம் செய்வோம், இப்படியெல்லாம் எண்ணங்கள் இருக்குது பாருங்கள். ஆனால் அதெல்லாம் தரம் தாழ்ந்த எண்ணங்கள். உயர்ந்த எண்ணம் எப்படி இருக்க வேணும்? கர்த்தர் எனக்கு இருக்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுத்துருக்கிறார். 100% கர்த்தரிடத்துலேருந்து வந்தது. நான் இதை சாப்பிட்லாமா? கண்டிப்பாக சாப்பிட்லாம். இதில் ஒரு பகுதியை நான் சாப்பிடலாம், அதை பற்றி பிரச்சனையே இல்லை. ஆனால் இன்னொரு பகுதியை நான் விதைத்தே ஆக வேண்டும். விதைக்கலைன்னா எனக்கு நாளைய எதிர்காலம் எனக்கு நன்றாக இருக்காது. அப்போ விதைக்கிறதுல நான் கவனம் செலுத்த வேண்டும். எவ்வளோ விதைக்கணும்? குறைந்தபட்சம் 10% விதைக்கணும். அதுக்கு மேலே நான் எவ்வளோ விதைக்கணும்? அதுக்கு மேலே நான் எவ்வளோ விதைக்கிறேங்கிறது என்னுடைய விசுவாசத்தை பொறுத்தது. என்னுடைய தேவைகள், நான் எவ்வளோ விரும்புகிறேன், எவ்வளோ பெருக வேண்டும் என்று விரும்புகிறேன், அதில் எவ்வளோ நாட்டம் உள்ளவனாக இருக்கிறேன் என்பதை பொறுத்து இருக்கிறது. அதற்கேற்றாற் போல நான் விதைக்கலாம்.
இப்படி எண்ணுவது தான் கரெக்டான எண்ணம். பாருங்கள், ஏதோ நான் தான் சப்போர்ட் பண்ணுறேன் கர்த்தரை, அல்ல சபையை நான் தான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு எண்ணுகிறது தப்பு. அது குறைவான எண்ணம், ரொம்ப தாழ்ந்த எண்ணங்கள். அதெல்லாம் உயர்ந்த எண்ணம்னா நான் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், அதன் மூலமாக ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். அதற்கு கர்த்தர் கொடுத்த வழி இது. இந்த வழியை நான் பின்பற்றுறேன். பெருக்கத்துக்கான வழி, செழிப்புக்கான வழி, நிறைவுக்கான வழி. நான் பஞ்சத்தில் அடிபட்டவனு போல இருக்கக்கூடாது, நிறைவில் வாழ வேணும். அதற்கு கர்த்தர் உண்டு பண்ண வழி, இதை நான் மதிக்கிறேன் என்று சொல்லி நான் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி கொடுக்கும்போது பாருங்க, அந்த விதையை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. அந்த விதை கட்டளை இடுகிற அறுவடையை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. இதில் பெரிய எக்ஸாம்பிள் என்னென்னா, தேவன் இயேசுவை ஒரு விதையை போல கொடுத்தார். தேவன் இந்த உலகத்தை அவ்வளவாய் நேசித்தபடியால் தம்முடைய சொந்த குமாரனை தந்தருளினார் என்று வேதம் கூறுகிறது. ஆதாம் ஏவாள் பாவம் செய்த போது தோட்டத்துக்கு வந்த தேவன் அங்கே அந்த பிசாசினிடத்தில் பேசும்போது சொல்லுகிறார், உன் வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். பாருங்க, மேசியா வரப்போகிறதை பற்றி, ஒரு ரட்சகர் வர்றது போகிறதை பற்றி முதல் முதல் யாருக்கு அறிவிக்கப்படுகிறது? பிசாசானவன் தான் சொல்லப்படுது. உன் வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். அப்போ ஸ்திரீயின் வித்து என்று சொல்லப்படுவது தான் இயேசு. இயேசுவை ஆதியாகமம் 3:15 தேவன் வித்து அல்லது விதை என்று அழைத்து விட்டார். சீடு என்று சொல்லி அழைத்து விட்டார். அந்த சீடை தேவன் கொடுத்தார். ஏன் சீடை கொடுத்தார்? தேவன் பாருங்க, ரொம்ப ஞானி அவர். அவர் சொல்றார், இந்த ஒரு விதையை நான் கொடுக்கிறது மூலமாக, இந்த ப்ரெஷஸ் சீடு, விலையேற பெற்ற விதையை நான் கொடுப்பதன் மூலமாக ஒரு பெரிய அறுவடை நான் எதிர்பார்க்கிறேன் என்று சொல்லி தான் கொடுத்தார். கோடான கோடி மக்களை உலகம் முழுவதும் எல்லா குலம், கோத்திரம், ஜாதி, பாஷை ஜனத்தின் மத்தியிலிருந்து எல்லா தேசங்களிலிருந்தும் தனக்கென்று ஒரு ஜனத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக, அறுவடையாய் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர் கொடுத்தார். இன்றைக்கு அந்த அறுவடை ஆகி கொண்டிருக்கிறது. ஏராள மக்கள் கர்த்தரிடத்தில் திரும்பி கொண்டிருக்கிறார்கள், கர்த்தரை கண்டடைந்து கொண்டிருக்கிறார்கள், இயேசுவின் மூலமாய் ரட்சிப்பை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு இயேசு வந்தார், மரிக்கும்படியாகவே வந்தார், பாவத்தை சுமக்கும்படியாகவே வந்தார், நம்முடைய சாபத்தையும் அதற்கான தண்டனையும் சுமக்கும்படியாகவே வந்தார், உயிரோடு எழுந்தார். ஏன்? நமக்கு ரட்சிப்பை தரும்படியாக, புது வாழ்வை தரும்படியாக. இதையெல்லாம் பிசாசானவனுக்கு முதலே அறிவிக்கப்பட்டு விட்டது. அவனுக்கு தான் முதல்ல அறிவிக்கப்பட்டது. ஆகவே இயேசு பிறந்த உடனே அவனுக்கு தெரியுது, ஓஹோ சீடு வந்துருச்சு, இனிமேல் அறுவடை வந்துடும்னு. அந்த அறுவடை எப்படியாவது தடுத்து நிறுத்தலாம் அவன் என்ன முயற்சி பண்ணுறான் பாருங்க. பிறந்த உடனே குழந்தையாக இருக்கும்போதே குழந்தை பருவத்திலேயே இயேசுடைய உயிருக்கு ஆபத்து வருகிறது. ஆகவே தான் எகிப்து தேசம் வரைக்கும் கொண்டு போயிட்டு ஆபத்து நீங்கின பிறகு திரும்பி கொண்டு வந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிறகு பிசாசினால் சோதிக்கப்படுகிறார் இயேசு. சோதிக்கப்படும் போது அவன் சொல்லுகிறான், இந்த தேவாலயத்தின் உச்சியில் போய் அங்கிருந்து கீழே குதியும் என்றான். கேள்விப்பட்டாங்கன்னா நல்லா குதிச்சு ஒன்றும் உடையாமல் சாகாமல் இருக்கும்போது உம்முடைய பிரஸ்தாபம் எங்கும் பரவுங்கிற ரீதியில் தான் அவன் சொல்லுகிறது போல தெரியுது. ஆனால் நிச்சயமாக சாத்தான் நல்லது செய்கிறவனே கிடையாது. அவன் ஏன் குதிக்க சொல்கிறான்னா, இவர் எப்படியா சாகடிச்சிடணும், இவரை இந்த விதையை எப்படியாவது அழித்து விட வேண்டும், இந்த விதையை எப்படியா எடுத்து போட வேண்டும், இந்த விதையை எப்படியா சாகடிச்சிடணும். சிலுவையில் போய் செத்தார்னா அவர் பலியாகி விடுவார், அவர் பாவ பலியாக செத்தார்னா அநேகருக்கு மீட்புண்டாகிவிடும், இப்படியே கொன்னுடணும்னு சொல்லி நினச்சி தான் மேலேருந்து குதிங்கன்றான். ஆனால் இயேசு அதையெல்லாம் ஜெயித்து மேலே வர்றாரு. இந்த விதை வந்து அவ்வளோ வல்லமை உள்ள விதை. அப்படி தான் பணம் என்கிற விதை கூட பாருங்கள். பணத்தை எப்படி உபயோகப்படுத்தணுமோ அப்படி உபயோகப்படுத்துறதுக்கு உள்ளத்தில் விசுவாசத்தை வைத்து பணத்தை ஒரு விதையை போல கண்டு தேவனுடைய விதைப்பு அறுப்பு என்கிற பிரமாணத்தை அறிந்து கொண்டு விசுவாசத்தில் நாம் பணத்தை கொடுக்கும்போது, எப்படி தேவன் இயேசுவை கொடுத்த போது அந்த இயேசுவாகிய விதை எதை நிறைவேற்ற வந்தாரோ அதை நிறைவேற்ற எந்த சக்தியாலும் தடை செய்ய முடியவில்லையோ, அதுபோலவே நீங்கள் பணத்தை விசுவாசத்தோடு கொடுக்கும்போது அந்த விதை முளைத்து உங்களுக்கு பெரிய விளைச்சலை உண்டாக்குவதை இந்த பூமியிலே எந்த சக்தியும் தடை செய்து நிறுத்தவே முடியாது. உங்களுடைய விளைச்சலை தடை செய்யக்கூடிய சக்தி இந்த பூமியில் அவ்வளோ பெரிய சக்தி எங்கேயுமே கிடையவே கிடையாது. அருமையானவர்களே, நீங்கள் எப்படி எண்ணி பார்க்கிறீர்கள் உங்கள் பணத்தை, உங்கள் வருமானத்தை எப்படி எண்ணி பார்க்கிறீர்கள்? அதை குறித்து எப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் இருக்குது? கொடுக்கும்போது எப்பேற்பட்ட விசுவாசத்தில் கொடுக்குறீங்க? அநேகருக்கு இதெல்லாம் புரியுறது இல்லை பாருங்கள். கொடுக்கும்போது ஏதோ சபைக்கு உதவுறோன்னு கொடுக்குறாங்க, அல்லது ஊழியத்துக்கு உதவுறோன்னு கொடுக்குறாங்க. இல்லை, அதெல்லாம் ரொம்ப தாழ்ந்த லோ தாட்ஸ். உயர்ந்த எண்ணம்னா கொடுக்கும்போது இந்த விதை வந்து எனக்கு பெரிய அறுவடை கொண்டு வருகிறது, என்னுடைய வாழ்வை இது மேலாக்குகிறது, அநேகருக்கு என்னை ஆசீர்வாதமாக என்னை வைக்கும்படியாக இந்த விதை எனக்காக கிரியை செய்கிறது. தேவனுடைய பிரமாணம், தேவனுடைய திட்டம் இதில் நிறைவேறுகிறது. தேவனுடைய வல்லமை இந்த கொடுக்கிற விஷயத்தில் தேவனுடைய வல்லமை வந்து எனக்கு பெருக்கத்தை ஏற்படுத்தி தருகிறது என்பதை விசுவாசித்து நீங்கள் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் பெரிய உயர்ந்த எண்ணத்தோடு கொடுக்கிறீர்கள் என்று அர்த்தமாகிறது. இன்னொரு காரியம் சொல்கிறேன். ஒவ்வொரு விதைக்குள்ளும் தான் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்த கட்டளையை அந்த விதை தனக்குள்ளே தன்னை உண்டாக்கின தேவனிடத்திலிருந்து பெற்றிருக்கிறது. Every seed contains an invisible instruction from God, from its creator, about what it should accomplish. ஒவ்வொரு விதையும் தான் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்த கட்டளையை, எதை நிறைவேற்ற வேணும், அந்த விதையிலிருந்து என்ன உண்டாக வேணும் என்கிற ஒரு கட்டளையை உள்ளாக எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த விதைக்குள்ளாக அதை உண்டாக்கின தேவன் அதுக்குள்ளே எழுதி வச்சுட்டார் பாருங்க. அந்த விதை போய் அந்த நிலத்தில் விழுந்த உடனே சொன்னபடி கடவுள் அதுக்கு என்ன சொல்லி வச்சிருக்காரோ, எப்படி பிஹேவ் பண்ணணும்னு சொல்லியிருக்காரோ, எப்படி அது உற்பத்தி செய்ய வேணும்னு சொல்லியிருக்காரோ, அப்படி செய்ய ஆரம்பிக்குது. அது காத்துக்கிட்டு இருக்கிறது விதை. அநேகருக்கு இன்றைக்கு பெருக்கம் ஏன் ஏற்படவில்லை என்று சொன்னால் தேவனுடைய பிரமாணங்களை மதிப்பது கிடையாது.
விதை காத்து கொண்டிருக்கிறது, எப்போ போடுவாங்கன்னு சொல்லி. போட்ட உடனே நம்ம கண்ணுக்கு பார்க்கக்கூடாத ஒரு கோடு, ஒரு கட்டளை அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அந்த விதைக்குள்ளே கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார், நீ அங்கே போய் பூமிக்குள்ளே போன உடனே அங்கே உன்னை போலவே முளைப்பிக்க வேண்டும் என்று சொல்லி. நான் சொல்லுகிறேன், பணத்தை நீங்கள் கொண்டு வந்து உங்கள் ஆலயங்களிலே தசமபாகமாகவும் காணிக்கையாகவும் செலுத்தும் போது, கர்த்தருக்கு நீங்கள் செலுத்தும் போது, அது விதையாய் எண்ணி செலுத்தும் போது, அதை விதையைப் போல நீங்கள் காணும் போது, இதில் பெருக்கத்தை நீங்கள் எதிர்பார்க்கும் போது, தேவனுடைய வல்லமையை நீங்கள் எதிர்பார்க்கும் போது, தேவன் இதில் கிரியை செய்கிறார் என்பதை நீங்கள் அறிந்திருக்கும் போது பெரிய காரியங்கள் நடக்குது பாருங்க. அதனால தான் கொண்டு வரும்போது, காணிக்கை தசமமாக கொண்டு வரும்போது என்னத்தை நினைக்க வேண்டும்? இது ஒரு விதை, இதுக்குள்ள கர்த்தர் ஒரு கட்டளையை வச்சிருக்கிறார். இந்த பணம் போய் நான் அதை கொண்டு போய் கொடுத்த உடனே, கொடுத்த மாத்திரத்தில் அந்த செகண்டே எனக்கு அதை வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. விதை எப்படி நிலத்துக்குள்ளே போன உடனே கடகடன் கண்ணுக்கு தெரியாத விதத்தில் வேலை நடக்குதோ, அதுபோல் நான் பணத்தை கொண்டு வந்து கொடுத்த உடனே எனக்காக வேலை நடக்குது. அந்த வேலையினுடைய பலனை நான் காண்பேன். எப்படி விதை போய் அங்கே வேரூன்றி முளை கிளம்பி வந்து பிறகு கனி மரமும் கனி உண்டாகிறது, அதுபோல் நாளடைவில் அதனுடைய பலனை நான் காண்பேன். அது அங்கும் இங்குமாக நான் விதைத்த இடங்களில் எல்லாவற்றிலும் இருந்து எனக்கு ஆயிரக்கணக்கான மடங்காக எனக்கு திரும்பி வரப்போகிறது என்பதை நான் காண வேண்டும். அருமையானவர்களே, இதெல்லாம் பாருங்கள், தேவனுடைய வார்த்தையின் கோட்பாடுகள். அதுக்குள்ளே கர்த்தர் எழுதி வச்சுட்டாருங்க. நீங்கள் அதை விசுவாசிக்க வேணும். விதைக்கு கர்த்தர் சொல்லி வச்சிருக்கார் வேலை செய்யுன்னு, விதைக்கு கர்த்தர் சொல்லி வச்சிருக்கார் ப்ரொடியூஸ் பண்ணுன்னு. உங்கள் பணத்தை அப்படி பார்க்குறீங்களா? நீங்கள் உங்கள் பணத்தில் வெறும் ரூபா நோட்டாக பார்க்குறீங்க, அல்லது செக்காக பார்க்குறீங்க, ஒரு நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்டாக பார்க்குறீங்க. இல்லை, அதுக்குள்ள கர்த்தர் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார், ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார், அதுக்குள்ள ஒரு கட்டளையை தேவன் எழுதி வைத்திருக்கிறார். இதை எடுத்து இந்த மனுஷன் விசுவாசத்தோடு அவன் கொடுக்கும்போது நீ அவனுக்காக பெருக வேண்டும், பிறப்பிக்க வேண்டும் என்கிற கட்டளை அந்த இதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுபோலவே இன்னொரு காரியம், உங்களுடைய விதையை ஒரு குறிப்பிட்ட காரியம் உண்டாகும்படியாக, ஒரு குறிப்பிட்ட காரியத்தை செய்யும்படியாக நீங்கள் விதையை விதைக்கும் போது அது அபாரமான விசுவாசத்தை உங்களுக்குள்ளே பிறப்பிக்கிறது. குறிப்பிட்ட காரியத்தை செய்ய முடியாது. சிலர் கொடுக்குறாங்க, எது கொடுக்குறோன்னு தெரியல, ஏதோ உதவுறோம், அவங்களுக்கு உதவுறோம், இவங்களுக்கு அப்படி கொடுக்குறாங்க. எலியாவின் காலத்தில் வாழ்ந்த அந்த விதவை பெண்ணை எடுத்துக்கொண்டீர்கள் சொன்னால் அவள்கிட்ட சாப்பாடு இல்லை, கடைசி சாப்பாடை சாப்பிட்டு சாகலாம் என்று திட்டமிட்டு இருக்கிறவள்கிட்ட தீர்க்கதரிசி வந்து சொல்லுகிறார், இந்த ஆகாரத்தை எனக்கு முதல்ல பண்ணி கொண்டு வா, பிறகு நீ சாப்பிட்லான்னு. அவள் சொல்கிறா இவ்வளோ தான் இருக்குதுன்னு. அவர் சொல்கிறார் எனக்கு முதல்ல கொண்டு வா, பிறகு உன்னுடைய மாவு குறைந்து போவதும் இல்லை, உன்னுடைய கலசத்தில் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை, தேவனாகிய கர்த்தரை முன்னிட்டு சொல்லுகிறேன், குறையவே குறையாது, நீ கொண்டு வா என்று சொல்லுகிறார்.
அப்போ என்ன சொல்லுகிறார்? அம்மா நீ கொடுக்க போகிற எனக்கு. நீங்கள் நினைக்கலாம், என்னையா இவர் விதவை வீட்டில் சாப்பிட வந்துட்டாருன்னு, பிடுங்கி சாப்பிட்றாரு ஆளாக இருக்காருன்னு. கிடையாது, இவர் பிடுங்கி சாப்பிட வேண்டியதில்லை. இவர் கேரீத் ஆற்றங்கரையில் காக்கா இவருக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துட்டு இருந்து அப்படி சாப்பிட்டவர் இவர். இவர் ஒன்று இவங்க வீட்டில் வந்து சாப்பிட வேணும்னு அவசியம் கிடையாது. கர்த்தர் இவருக்கு இருக்கிற இடத்துல சாப்பாடு அனுப்பக்கூடியவர். அப்பேற்பட்ட மனுஷன் இந்த வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு வரல, ஒரு அற்புதத்தை நிகழ்த்தும்படியாக வந்திருக்கிறார், ஒரு விசுவாசத்தை தூண்டும்படியாக வந்திருக்கிறார், ஒரு பெண்ணுடைய சாவை தடுத்து நிறுத்தும்படியாக வந்திருக்கிறார், ஒரு விதவையினுடைய அவல நிலையை போக்கும்படியாக வந்திருக்கிறார். அதனால தான் சொல்கிறார், போய் எடுத்துட்டு வான்னு சொல்லி. போய் எடுத்துகிட்டு வரும்போது அவளுக்கு ஒரு காரணத்தை கொடுக்குறார். நீ வந்து கொடுத்தினா மழை திரும்ப வர்ற வரைக்கும், இந்த பஞ்சம்லாம் தீர்ற வரைக்கும் உன் வீட்டில் சாப்பாடு குறையாது, நீ சாப்பிட்டுட்டு தான் இருப்ப. இதை மனசில் வைத்து கொண்டு நீ கொண்டு வந்து கொடு என்று சொல்கிறார். பார்க்குறதுக்கு ஒன்று கொடுக்குறாரு பாருங்க. கொடுக்கும்போது எதை நோக்கமாக வைத்துக்கொண்டு நீ கொடுன்னு சொல்லுகிறார். உங்களுக்கு என்ன நோக்கம் இருக்குது? உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய துன்பத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். கொடுக்கும்போது எப்படி கொடுக்க வேண்டும்? இந்த கஷ்டம் நீங்கும்படியாக, இந்த பிரச்சனை நீங்கும்படியாக, இந்த காரியங்கள் என்னை விட்டு போகும்படியாக, ஒரு அற்புதத்தை தேவன் செய்யும்படியாக, இந்த காரியத்தில் ஒரு மாற்றம் ஏற்படும்படியாக, குறைவு நீங்கி நிறைவு உண்டாகும்படியாக, பஞ்சம் தீரும்படியாக, அதற்காகவே நான் கொடுக்கிறேன் என்று சொல்லி அந்த விதையை ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக கொடுக்கும்போது அந்த கஷ்டம், அந்த பஞ்சம், அந்த குறைவு தீரும் என்கிற காரியத்திலே அபார விசுவாசம் உண்டாகிறது. அதுதான் அந்த பெண்ணுக்கு உண்டாகுது. கொடுக்கும்போதே அவன் நினச்சிட்டு இருப்பான், இதை கொடுத்தேன்னா என் மாவு குறையாதான், என் எண்ணெய் குறையாதான் நினச்சிக்கிட்டே வந்து கொடுக்குறா, நிச்சயமாக குறையவே இல்லை, அநேக நாட்களுக்கு சாப்பிட்டார்கள் என்று வேதவசனம் எழுதுகிறது. நான் சொல்லுகிறேன் அருமையானவர்களே, எலியாவின் தேவன் உங்களுடைய தேவன், நம்முடைய தேவன். இன்றைக்கும் அவர் ஜீவிக்கிறவராய் இருக்கிறார். உங்களுடைய வீடுகளிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் அவர் அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? விதைப்பு அறுப்பு என்கிற பிரமாணத்தை அறிந்து, அந்த சத்தியத்தை அறிந்து அதை உபயோகப்படுத்துங்கள். அது ஒரு சத்தியம். அந்த சத்தியம் வந்து ஒரு திறவுகோல் மாதிரி, ஒரு சாவி மாதிரி, யார் போட்டாலும் வேலை செய்யும். சாவினது தெரிந்து கொள்ளுங்கள். இந்த கதவு இருக்குது, சாவி இருக்குது. கதவுக்கு அந்த புறம் ஆசீர்வாதங்கள் இருக்குது, இந்த புறம் நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள். எப்படி திறக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. நான் உங்களுக்கு சத்தியத்தை கொடுக்குறேன். இந்த சத்தியம்தான் சாவி. இந்த சாவியை போட்டு திறந்தீர்கள் என்றால் அந்த பக்கத்தில் உள்ளதெல்லாம் உங்களுக்கு சொந்தமாகிறது. நான் உங்களுக்கு சவால் விட்டு சொல்லுகிறேன் அருமையானவர்களே, அதை செய்யுங்கள். விதைப்பு அறுப்பை பின்பற்றுங்கள், பெருகுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.